இன்னைக்கு இந்த வர்ச்சகராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க நண்பர்கள் உறவினர்கள் சொந்த பந்தம் குடும்பம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கமிட்மெண்ட்ல வாழ்க்கைய நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க என்னதான் இவருடைய மனசுல பல விஷயமான பல கனவுகள் ஆசைகளை வச்சுக்கிட்டு இவங்க அதாவது இந்த ராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது பெரும் அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் மட்டுமே தான் இவர்களுக்கு தெரியும் இந்த ஒரு வாழ்க்கையில எனக்கு மாற்றங்கள் எதுவுமே இருக்காது என்னுடைய கஷ்டங்கள் மட்டுமே தான் எனக்கானது சந்தோஷங்கள் எனக்கு கிடைக்க போகிறது கிடையாது எல்லோரும் அவர்களுடைய தேவைகளுக்காக என்னைய பயன்படுத்திப்பாங்க என்னை வச்சு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவர்களுக்கு சந்தோஷப்படுத்தி கொள்வாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுகிட்ட ஒரு நபர்கள்னா அதை விருச்சகராசிக்காரர்கள் தான் முக்கியமா ராசிக்காரர்கள் உதவின்னு யார் கேட்டு வந்தாலும் சரிங்க இல்லை பண்ண முடியாது நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்காம நான் பண்றேங்க உங்களுக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நபராக இருப்பார்கள் காதல்ல ரொம்ப மூழ்கியிருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இந்த வர் கராசிக்காரர்கள் எல்லாத்துலயுமே தவறு எதுன்னு புரிஞ்சுக்கிட்ட இவங்க இந்த காதல் வாழ்க்கையில மட்டும் அதை புரிஞ்சுக்க மறந்துட்டாங்கன்னு சொல்லலாம் ஏன்னா காதல் வாழ்க்கையில இவர்கள் தப்பான விஷயத்த கூட சரின்னு நம்பக்கூடிய நபராக இருப்பாங்க அது தப்புன்னு சொல்ல முடியாது அந்த ஒரு விஷயத்த தப்புன்னு கூட சொல்ல முடியாது அது சரிதான் அதாவது எப்படி சொல்றோம்னா காதலிக்கக்கூடிய நபர்களை விட்டு பிரிஞ்சு வாழ்வதுங்கிறது எவ்வளவு தப்பான ஒரு விஷயம் காதலிச்ச நபர்கள் காதலித்த நபரோடு தான் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு வாழணும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஆசையாக வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த விரச்சகராட்சிக்காரர்கள் தான் இது தப்புன்னு சொல்ல முடியாதே ஏன்னா இவள் நாட்கள் நாங்கள் காதலிச்சிருக்கோம் சேர்ந்து வாழணும் கனவு கொண்டிருக்கோம் திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சோம் ஆனா தேவையில்லாத வரக்கூடிய பிரச்சனைகள்னால நான் அதையே விட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் அதை விட்டுக்கு கொடுக்க கூடாது எனக்கானது எனக்கு வேணும் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு நீ இல்லாம வாழ முடியாது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த விரச்சகராட்சினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஒரு விஷயம் என்பது நடந்தது கிடையாதுங்க இவர்கள் சொல்லுவாங்க என்னக்கானதை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் அது செய்வேன் இது செய்வேன் அப்படின்னு ஆனா உண்மையான நிலையான வாழ்க்கைன்னு வரும்போது தனக்கு பிடிச்சவங்க தான் கூட இருந்து கஷ்டப்படுவதோட தனக்கு பிடிச்சவங்க எங்கிருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும் அவங்களுக்கு எது வேணுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன்ற மாதிரி கடைசியில இப்படிப்பட்ட குணங்களாக மாறிடுவாங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் வர்ஷகராசியினுடைய வாழ்க்கையில இந்த காதல் தோல்வியினால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் நஞ்சல் இல்லைங்க ஏன்னா சொல்லணும்னா சொல்லிக்கிட்டேதான் இருக்கணும் அந்த அளவுக்கு இந்த காதல் பிரச்சனையில சிக்கி சின்ன பின்னமான நபர்களில் முக்கியமான நபர்கள்னா அது இந்த விரட்சகராசிக்காரர்கள் தான் விரட்சகராசியினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா இவ்வளவு வருஷங்கள் மாதங்கள் ஆயிடுச்சு சாமி என்னோட பிடிச்சவங்கள நான் புரிஞ்சு ஆனா எனக்கு பிடிச்சவங்க கூட மறுபடியும் சேர முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இன்னும் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் காதலிச்சோம் புரிஞ்சு போயிட்டாங்க வேற ஒரு பொண்ணு வேற ஒரு பையன் அப்படின்லாம் போக முடியாது சாமி ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தான் இப்படின்ற மாதிரி தமிழுடைய பண்பாட்டுகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த விருச்சகராசிக்காரர்கள் இந்த நாள் வரைக்குமே இந்த விருச்சகராசிக்காரர்கள் அவர்களை மனக்க முடியாம மனசுல உள்ள உண்மையான காதலை சுமந்துகிட்டு இருப்பாங்க இது ஒரு பக்கம் இருக்கையில விருச்சகராசினுடைய வாழ்க்கையில யார் எல்லாமே இவர்களுக்கு உண்மையான நபர்கள்னு நம்புறாங்களோ அவர்கள் மூலியமாகவே இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில பலவிதமான துரோகங்களையும் துன்பங்களையும் பார்த்துருக்காங்க ஏன் இவள் நாள் வரைக்குமே இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் நீ இப்படி பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரை பார்த்தும் கேட்பாங்க காரணம் இவர்கள் நம்பிக்கை வச்சாங்க ஆனால் நம்பினவங்களுக்கு அந்த ஒரு தகுதின்றது தான் ஒரு யதார்த்தமான உண்மை இப்போ நான் ஒருத்தங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் அவங்களுடைய தகுதிங்கிறது என்னுடைய செருப்பு மாதிரி ஆனா நான் அவங்க என்னுடைய பூஜைகளை வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள அந்த அளவுக்கு உயரத்தை வச்சிருக்கேன் என்னுடைய தலைகள்ல நான் வச்சிருக்கேன் ஆனா அவங்க பண்ண விஷயம் என் செருப்புக்கு சமம் அதாவது எப்படி சொல்றதுன்னா நல்லவங்க நல்லது நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுட்டு மட்டமான விஷயங்களை சம்பாதிக்கத்துக்காகவும் பல மக்கள்களை சாகடிச்சிருக்காங்க பல நபர்களுக்கு துன்பத்தை இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் மேல நான் நம்பிக்கை வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தினமும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த விருட்சகராசிக்காரர்கள் ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களை பார்த்துட்டாங்க வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கையில தாங்க இனி முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது இந்த ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் நினைச்சாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை கிடைக்கப் போகுது இதனால் வரைக்குமே இவர்கள் துன்பப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இவர் பதக்கமாக்கப் போகிறார்கள் அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாகும் எந்த அளவுக்கு இந்த ராசியினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் என்பதை பற்றியும் தெல்ல தெளிவாக பார்க்கும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பேனும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்கூடிய வெள்ளைக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் வர்ச்சக ராசிக்கார நேயர்களே உங்க வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டமே நீங்க செல்வத்தினுடைய பாதையிலையும் கஷ்டங்கள்லையும் இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வத்தாலான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் இந்த செல்வ கஷ்டங்களை நீங்க தீக்கணுன்றதுக்காக நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுக்கு தோல்விகள் மட்டுமே எளிமையா கிடைச்சிருக்கும் நாட்களும் மாதங்களும் கடந்தும் வந்ததுக்கு அப்புறமா கூட நீங்க தோல்விகளை தான் சந்திச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க ஏனால இது நம்முடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களா அப்படின்ற மாதிரி நீங்க மனசு உடஞ்சு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்தும் எவ்வளவோ நாட்கள் யார் யார்கிட்டயே கெஞ்சிருக்காங்க கூத்தாடி இருக்காங்க ஓகேமா எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆபத்தப்பட்டிருக்காங்க அது எல்லாமே இனி இவங்களுக்கு அனுகாக்கமாகும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நம்ப நம்பிக்கை கூடிய நபர்கள் மூலியமாக இவர்களுக்கு கிடைச்ச விஷயம் ஏமாற்றம் மட்டுமே தான் இவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்க இவங்க நமக்கு நண்பனாகவும் நமக்கு தேவையான விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்பின போது எல்லாமே அப்படிலாம் நான் கிடையாதுங்க நான் யாருங்க அவங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்க நீங்க எப்படியோ போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்திருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும் எவ்வளவோ நாட்கள் யார் யாருக்கிட்டேயும் கெஞ்சி ஒரு தொழிலையும் மற்ற விஷயங்களுக்காகவும் தேவையான படத்தை கொடுங்க கெஞ்சிருக்காங்க ஆனா யாரும் இவர்களுக்கு உதவி செய்ய முன்வரவே இல்லை நீ எப்படியோ போய்க்கோ எனக்கு என்னப்பா வந்துச்சு அப்படின்ற மாதிரி இவர்களுக்கான உதவிகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நண்பர்கள் புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் அவர்கள் மூலியமா இவர்கள் தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே போட்டி செய்து கொடுப்பார்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில முன்னேறுவதை பார்த்து இவர்களை மேலும் பொறாமப்படக்கூடிய நபர்கள் என்பது எண்ணிக்கை என்பது அதிகரிக்கும் முக்கியமா இவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பொறாமையின் மூலியமாக தொழில உங்களுடைய வியாஜரியை நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு பல நபர்கள் முயற்சி பண்ணுவாங்க அது எல்லாத்தையுமே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு யார் உங்களுக்கு உண்மையா இருக்காங்க யார் உங்களுடைய வாழ்க்கையில பொய்யான நபர்களாக இருப்பாங்கன்றத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படி புரிஞ்சுக்காத விட்டீங்கிட்டேன் அப்படின்ற போது நீங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத சமயத்துல உங்களை முழுவதுமாக அடிச்சு உங்களை கீழே தள்ளி விட்டு அவர்கள் மேல போயிடுவாங்க அதனால இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை கொள்வது சிறந்ததாக இருக்கும் இந்த உற்சகராசிக்காரர்களுக்கு உற்சகராசிகளுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே முருகப்பெருமான வேண்டாத நாட்கள் கிடையாது முருகப்பெருமான வேண்டி மனசளவுல என்றாவது என்ன காத்தருள்வாள் அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டே இருந்தாங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்துச்சே தவிர இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை இனி வரக்கூடிய காலங்களில இந்த வர்ச்சகராசிகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் வர்த்தக ராசிக்காரர்கள் எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை நிலையானதாக மாறும் இனி இவர்கள் யார் முன்பும் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்க போறது கிடையாது ஏன்னா சந்தோஷத்தினுடைய உச்சத்துக்கு சென்று வர்ச்சகராசிக்காரர்கள் இனி வாழ்வார்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் யாரெல்லாம் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இழிவாக பேசினார்களோ மட்டம் திட்டி பேசினார்களோ தன்னுடைய காலுக்கு செருப்பு மாதிரின்னு சொன்னாங்களோ இவருடைய வாழ்க்கையில அது எல்லாமே நீங்கி எல்லோர் முன்பும் மரியாதை மிக்க ஒரு நபராக வளம் வர ஆரம்பிப்பார்கள் இனி யாருமே இவர்களை குறை சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க நிறைய நபர்கள் இவர்கள் நம்பவே மாட்டாங்க இவர்களை நம்பி நம்ம என்ன செய்யப்படுறோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க ஆனா இனி எல்லோருமே இவர்களை தான் நம்ப ஆரம்பிக்க முடியும் ஏன்னா இவர்கள் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுன்றதை புரிஞ்சுப்பாங்க குடும்பத்தால் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கான முழுவதுமான தீர்வு என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும் எவ்வளவோ நாட்கள் இந்த கணவன் மனைவி பிரச்சனையில நீங்க பெரும் அளவிலான இக்கட்டான சூழ்நிலையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருக்கீங்க இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும் நம்பி நம்பி உங்களுடைய வாழ்க்கையினுடைய காலங்களை ஓட்டுனீங்க ஆனா குடும்ப பிரச்சனை தீர்ந்த பாடியும் இல்ல அந்த குடும்ப பிரச்சனையை நீக்குவதற்கு யாரும் உங்களுக்கு உதவி செஞ்ச பாடியும் இல்லை அதிகப்படியான துன்பங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் அதாவது இந்த வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் என்பது முழுவதுமாகவே நீங்கி நல்லது நடக்கும் திருமணமே ஆகாத நம்ம திருமணம் பாக்கியங்கள் என்பது உண்டாகும் காதல் வாழ்க்கையில நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோமேனு மன உழைச்சல் இருக்கக்கூடிய இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் யார் யார்கிட்டயோ இவங்க கெஞ்சிருக்காங்க யார் யார்கிட்டயோ எனக்காக இந்த உதவிகள் பண்ணுங்கன்ற விஷயத்த கேட்டு காழ விழுந்திருக்காங்க அப்போது கூட யாரும் இவங்களுக்கு எதுவுமே செய்யல இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க இவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பாங்க எல்லோரும் சேர்ந்து இனி இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்திலும் எதற்காகவும் கண்ணிறழவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அஹ் சூழ்நிலைகளோ உண்டாக்க போறது கிடையாது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க அவங்க உங்க மேல மதிப்பையும் மரியாதையும் வைப்பாங்க நீங்க நாலு பேத்துக்கு இம்ப்ரஷனா இருப்பீங்க அவங்க உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க நீங்க சொன்னா சரியா இருக்கும்ன்றத கண்மூடித்தனமாகவும் நம்புவாங்க உங்க மேல அந்த அளவுக்கு நம்பிக்கைன்றதும் அதிகரிக்கும் இவ்வளவு நாட்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்காத நன்மைகளை கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சந்திக்க முடியும் இனி இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் துன்பங்கள் இல்லாத தொல்லை இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க யாராலும்